பாட்டு. அதெல்லாம் கொக்கெல்லாம் சிரிக்காதுங்க. ஒன்னத்தை முழுங்கி விட்டு இன்னொருத்த முழுங்கிறதுக்காக அப்படி இருக்கும். என்ன ஜோக் அடிங்க சிரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மனசுலாம் வேற எங்கேயே இருக்குது. அவங்கெல்லாம் தேடுகிறவர்கள். தேடுகிறவர்கள் முகத்தில் நான் உண்மையிலேயே அதெல்லாம் பெரிய டாப்பிக்கு. நீங்கள் தேடுவதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே உள்ளே இருக்குது. அதில் ஒரு 25 விழுக்காடு. மிகவும் மோசமான பகுதி என்ன தெரியுமா? எதை தேடினோமோ அதை பாதுகாக்க நாம் படும் பாடு. வாங்க கும்பகோணத்துக்கு, பிளாட்ஃபாரத்துலேயும் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் பிச்சை எடுத்துகிட்டு போய் கொரட்டை விட்டு தூங்குறாங்க. இந்த கும்பகோணம் ஆயர் பிஷப் பஞ்சு மெத்தையில் படுத்துக்கிட்டு கொரட்டை கொரட்டை படுத்து. ஏன்னா பதவி பறி போடணும்னு ஒரு என்ன ஒரு பயம்தான், அது போச்சு. தெரியுதா? இது மாதிரியும் இதுங்க தான் முதல் வகையான மனிதர்கள். இவங்க முகத்தில் ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும், ஒரு மாதிரி கலகலன்னே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று தேடி இறுகி போய் ஸ்ட்ரெஸ்ஸோட. இன்னைக்கு பாருங்க எக்கச்சக்கமாக வந்து ஹார்ட் அட்டாக் வருது. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறாங்க ஒன்று. அப்போ ரெண்டாவது வகையான மக்கள், இது பிடிச்சிருக்கா சார்?
பிடிச்சிருக்காண்டு பிடிச்சிருக்காண்டு சொல்லு.
பிடிச்சிருக்கா? சரி, வெரி குட், பிடிச்சிருந்தா வச்சுருங்க. ரெண்டாவது வகையான மக்கள் வந்து நாம் 7 வகையான துன்பங்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். இல்லறமாக இருந்தாலும் சரி, துறவரமாக இருந்தாலும் சரி, தனியார், நீங்கள் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தால் கூட இந்த 7 வகையான துன்பங்களை நீங்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அது என்னன்னா நான் சொல்கிறேன் பாருங்க. வறுமை, தனிமை, நோய், பேய், பாவம், மரணம், பயம். இந்த 7 சந்தித்துத்தான் ஆகணும். முக்கியமாக மரணம். மரணம் 90 வயசானவோட அழுகுறாங்க. எங்கள் ஃபாதர் ஒருத்தர் செத்து போயிட்டார். நான் வந்த புதுசில், ஃபாதரான பிஷப்பான புதுசில் அவன் கோயிலில் வச்சு தூக்க போகிறாங்க. அப்போ ஒரு பாட்டி வந்துட்டு அழுகுது, ஃபாதர் எங்கள் பங்குல இருந்து என்னென்ன செஞ்சீங்க? ஓகே, அது வரைக்கும் ஓகே. நான் நிற்கிறேன், அப்போ இருந்த விஜி நிற்கிறாரு, ஃபாதர்ஸ்லாம் நிற்கிறாங்க. அவங்களையெல்லாம் காட்டி இவங்கெல்லாம் உயிரோட இருக்காங்க, நீங்கள் போயிட்டீங்களே அப்படின்னு. என்னங்க 90 வயசு வாழ்ந்தார் ஒருத்தர், சும்மாங்க அதெல்லாம். 3 நாள் கழித்து ஆடு அடித்து எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண எப்படி முடியுது உங்களால்? 3 நாள் சார் அடித்து சாப்பிட்றாங்க. அந்த ஆள் அடிக்க முடியல, அதுக்காக இவரை அடித்து சாப்பிட்றாங்க. இப்படி வாழலாம். ரெஸ்ட்லெஸ், போராடு. வாழ்க்கை ஒரு போராட்டம் அல்ல, அது ஒரு பூந்தோட்டம். இதுதான் லாஸ்ட்டு. லாஸ்ட்டு என்னென்னா, என்ன நடந்தாலும் சரி நான் நம்புகிறேன், பொழுது நன்றாகத்தான் விடியும். என்ன பண்ணுவீங்க? என்ன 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 பண்ணுவீங்க? ஒன்றும் செய்ய முடியாது என்ன உங்களால். அடுத்த நிமிடம் நடப்பது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்பிட்டேன்னா என்ன நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதான் கீதை சொல்லுகிறது, நடந்ததெல்லாம் நன்றாகத்தான் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருப்பதெல்லாம் நன்றாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போவதெல்லாம் நன்றாகத்தான் என்ன பண்ணுவீங்க? என்ன சார் தான் என்னோட ஒத்து போறாரு. சார் உங்கள் மீசை அழகாக இருக்குது சார், சூப்பர் மீசை, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. புரியுதா? என்ன பண்ணுவீங்க? என்ன கோழி இருக்குது தெரியுமா? கோழி அடகாக்கும் தெரியுமா? எனக்கு ரொம்ப நாள் ஆசை. 21 நாள் உட்காந்துருக்கேன். என்ன நினச்சிட்டு உட்காந்துருக்கோம்? முட்டைக்கு நடுவில் என்ன இருக்கும்? முட்டைக்கு நடுவில் என்ன இருக்கும்? மஞ்சள் கருவம், வெள்ளை கருவம். இல்லை, முட்டைக்கு நடுவில் இட்டு இருக்கும். முட்டைன்னு எழுதுனீங்கன்னா நீங்க சொன்னது ரைட். சரி, அது உள்ள மஞ்சள் கருவும் இது வெள்ளை கருவம் இருக்குன்னு கோழிக்கு தெரியுமா? 21 நாள் கழிச்சு அழகான கோழி குஞ்சுகள் வெளியே வரப்போகின்றன அந்த கோழிக்கு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாதுங்க. கண்ணுக்கு எதுவுமே தெரியவில்லை. ஆனால் அந்த கோழி உட்கார்ந்துருக்கு, புது உயிர்கள் வரும்னு காத்திருக்கு. வருதுங்க. இதாங்க வாழ்க்கை. அந்த கோழியின் மனநிலையை கொண்டு வாழ்பவர்கள் மூன்றாவது வகை. இந்த மூன்று வகையில் பெஸ்ட்டு இதுன்னா நம்பிக்கை தான். இன்னையிலேருந்து வாழ்ந்து பாருங்களேன். நான் ஒரு டீச்சராக போகிறேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீச்சராக தான் இருப்பேன். பரீட்சை எழுத போகிறேன், நான் பாஸ் பண்ண போகிறேன். இந்த மீட்டிங் நல்லா தான் நடக்கும். மழை வருமா? வராது. முடிவு நம்ம.